varushamellam vasantham பட இயக்குனர் Ravi Shankar நேற்று இரவு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்த செய்தி திரைத்துறையில் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மற்றும் காதலர் தின நாயகனான குணால் நடிப்பில் கடந்த 2002ஆம் ஆண்டு வெளியான வருஷமெல்லாம் வசந்தம் படத்தை தமிழ் சினிமா ரசிகர்கள் யாராலும் எளிதில் மறந்திருக்க முடியாது. இயக்குனர் விக்ரமனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய Ravi Shankar இயக்கிய முதலும் கடைசியுமான படமாக வருஷமெல்லாம் வசந்தம் அமைந்தது. அந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் Ravi Shankar ஏ எழுதியிருந்தார். அது மட்டுமின்றி விக்ரமன் இயக்கிய சூரியவம்சம் படத்தில் இடம்பெற்ற கிளாசிக் பாடலான ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ பாடலை எழுதியவரும் Ravi Shankar தான். வருஷமெல்லாம் வசந்தம் படத்திற்கு பிறகு எதுவும் இயக்காமல் திருமணம் செய்து கொள்ளாமல் சென்னை KK நகர் பகுதியில் ஒரு சிறிய வீட்டில் 63 வயதில் Ravi Shankar வசித்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு தனது அறையில் Ravi Shankar தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனிமை மற்றும் பட வாய்ப்புகள் இல்லாததால் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக செய்திகள் வெளிவருகிறது.